ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. நான் ஆயிரக்கணக்கான கூட்டத்தை பேசியிருக்கிறேன். என் கல்வி எனது கல்வி பூஜ்ஜியம். என்னையா ஆயிரக்கணக்கான கூட்டத்தை பேசியிருக்கிற பூஜ்ஜியம் தான். ஆமாம், பூஜ்ஜியம் தான். அகர உகர அறிந்தவன் சும்மா இருப்பது செம்மான் மகளை திருடன் திருடன் பெம்மான் முருகன் பெறவான் இரவான் சும்மா இரு என்று சொல்ல என்பது இந்த சும்மா இருக்கிற ரகசியம் தெரிந்தவன். ஆனால் மூணு மாதம் சும்மாவே இருக்கு. ஒன்றும் சாப்பிட இல்லை, சாப்பிடக்கூடாதுட்டார். என்ன ஒரு வருஷம் சாப்பிடாம இருந்தோம். ஏன் ஏன் சாப்பிடாம இருக்குன்னா எமன் வருவான், அவனை அப்புறம் மட்டும் வறுத்து சாப்பிடணும்னு. ஏன்னா எமனை அப்புறம் மட்டும், ஆமாம், எமனை வறுத்து சாப்பிடணும். ஓஹோ, இப்போ ஏன் ஏன் பசியாக இருக்குன்னா எங்கள் அப்பானை பிடிச்சி போனான், எங்கள் அம்மா பிடிச்சி போயிட்டான், என் முன்னோர்லாம் கொண்டு போயிட்டான். இப்போ அவனை சாப்பிட்றது பசியாக கிடக்கணும். நான் பசியாக இருக்கிறேன்னு போதும், பசி சாப்பிட்றதுக்கு எதுக்கு சாப்பிடலாம்? எவன் வந்தால் சாப்பிட்றது வச்சு எவனே சாப்பிடும், ஆ வெகு பசி சாப்பிடும். எனது ஆசான் முருகப்பெருமான் இருக்கிறான், எனது ஆசான் முருகப்பெருமான் இருக்கிறான். முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவோடு தெய்வமே, இந்த பாவி ஒரு பார்வைப்பார் என்று சொன்னால் அஞ்சேல் மகனே என்பான். உனக்கு என்ன வேண்டும் கேட்டான். உன் திருவடியை பூசித்து ஆசிப்பர் எனக்கு அருள் செய்ய வேண்டும், எனக்கு ஒன்று வேண்டாம், உன் திருவடியை பூசித்து ஆசைப்பட்டால் போதே அல்ல அவன் சாதி. சாதனை என்பதே மரணத்தை வெல்வதுதான். ஏன்னா மரண சாதனை, அதான் சாதனை. இனி பிறக்கக்கூடாது. பிறந்தால் அவன் பேதைமைன்னு சொல்லுவான். பிறப்பெண்ணும் பேதைமின்னுங்க சிறப்பெண்ணும் செம்பொருள் கான். சிறப்புன்னு சார், செருப்பெண்ணும் செம்பொருள் கான் தான். செம்பொருள் என்றால் அது முருகப்பெருமான் தான். அவன் ஆற்றலில் ஆற்றலில் பேச முடியாது. ஏன்னா அவன் வந்து சொல்லிட்டான் முருகப்பெருமான் சாப்பிடாத. நான் ஏன் நான் மூணு மாதம் நடுத்துறா எதுக்கு? எவனை சாப்பிட்றாங்க, எவனே சாப்பிடும். அட எமன் யாருன்னு கேட்டான். அறியாமை யமன். யமன் யாருன்னு கேட்டான். பொறாமை யமன். யமன் யாருன்னு கேட்டான். காமம் பேராசை யமன், காமன் யமன், பொறாமை யமன், வஞ்சனை யமன். அழுக்கா ராவா வெகுளி இன்னா சொல் நான்கு இழுக்கா இருந்தான் வலுவாக இருக்கும். இது அறம் சொல்லிட்டா பழுவு போடா. நான் குற்றம் பொறாமை பேராசை சினம் வன் சொல், இந்த நான்கு அல்ல அற்று இருப்பது தவன் சொல். ஆக இந்த குற்றங்கள் இல்லாத இருக்கும் முருகப்பெருமான் அவன் எந்த குற்றத்துக்கு இருப்பான், உயர்ந்தவன் உயர்ந்தவன். எப்படி அந்த வாய்ப்பு, எப்படி அந்த மனித வர்க்கத்திலேயே எப்படி ஒரு வாய்ப்பு பெற்றாய், எப்படி சாகாமல் இருந்தான்? அடே, ஒரு மூலிகை ஒரு மூலிகை ஒரு மூலிகை கண்டுபிடிக்க நூறு ஜென்மம். இந்த தவத்துக்கு ஒரு மூலிகை அவ்வளோ பெரிய ஆட்டம். ஆமாம், ஏன் சாக வேண்டும்? அது கண்டு அது ஏன் சாக வேண்டும் நினைப்பதற்கு ஒரு நூறு ஜென்மம். ஆக மூச்சு காற்று இயக்கம் தான் உண்மை என்று அறிவது அதுக்கு நூறு ஜென்மம். பொல்லூலி காலம் பயின்று அரணை அச்சித்து நல்லூர் ஏற்பட்டார்கள்.
பொல்லூடி காலம் அப்பா அப்பா கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி ஆண்டுகள் பாடுபட்டதா தேடியிருக்கின்றான். இதான் வாய்ப்பு. ஓஹோ, மூச்சு காற்று இயக்கம் வாழ்க்கை. நின்றால் வெளியே சென்றால் மரணம், உள்ளே வந்தால் ஞானம். அடே, வெளியே சென்றால் மரணம், உள்ளே வந்தால் ஞானம். இதை கண்டுபிடிக்க நூறு கோடி வருஷம். பொல்லூடி காலம் பயின்று அரணை அச்சத்துடா. பயின்று நல்லுணர்வு பெற்ற நலம். அதான் நல்லுணர்வு. மனிதனை கொள்வது எதுன்னு கேட்டான், அறியாமை. என்ன எதிர் அறியாமன்னா? தன்னை பற்றி அறியக்கூடிய, தன்னை அறிய தனக்கு அறிய, தன்னை அறிய வேண்டும். ஏன் பிறந்தோம்? ஏன் பசி வந்தது? ஏன் காமம் வந்தது? ஏன் அறத்திரை வந்தது? ஏன் சாகு வந்தது? அது வெல்லுகின்ற முறை என்ன என்று அறிகின்ற அறிவு வரணும். அந்த வாய்ப்பு எல்லாரும் பெறணுமே. அதுக்கு என்ன கல்வி? அதான் சாகா கல்வினா. அதில் சாகா கல்வி ஒன்று இருக்காடா? இருக்குதான். அதில் சாகா கல்வி என்ன? முருகா, நீ பெரிய மகான் தாயி, நானும் பாவிதானப்பா, நீயோ புண்ணியவான், என்னை ஏற்ற அருட்சி தாய். இதான் சாகா கல்வி. அடே, இப்படிதான்டா. ஆமாம், இப்படி பேச்சு இடம் இருக்கு, பேசலாம், அற்புதம் பேசலாம். எனக்கு கல்வி இல்லை, சாகா அது பாசா கிருமன்னு சொல்லுவான். பேசுவது நல்லதுதான். ஆனால் ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டியது சாகக்கூடாது. பிறந்தால் மோட்சத்தை தேடலாம். பிறந்தவருக்கு மோட்சத்தை தேட வேண்டும். பின்களையும் முன்களையும் சேர வேண்டும். மறந்தவருக்கு வலியுறுத்த வேண்டும். ஏன் பேச ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு மூணு மாதம் பட்டி கிடக்கிறேன். ஆக ஒரு மனிதன் <clears throat> இப்போ என்று இப்போ சொல்ல, இப்போ நான் சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, நான் பட்டி கிடக்கிறேன். எதற்காக? என் மனைவி சாப்பிடுவதற்கு. அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும். ஆமாய்யா.